புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். புனித நோன்பு பெருநாள் இன்று புனித சவ்வால் மாதத்துக்கான தலைப்புரை தென்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் புதிய சின்னத்தில் களமிறங்கும் ரணில், ஐக்கிய தேசிய கட்சி அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு கட்சி வேட்பாளர் ஒருவர் நிச்சயம் களமிறங்குவார், மஹிந்த ராஜபக்ச நம்பிக்கை. தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது சாத்தியமற்றது, சி பி கே சிவஞானம் தெரிவிப்பு. ராமேஸ்வரம் கடற்றொழிலாளர்கள் தாக்கப்பட்டதாக முன்வைத்த குற்றச்சாட்டை இலங்கை கடற்படையினர் நிராகரிப்பு. எதிர்வரும் பண்டிகை காலத்தில் மின் துண்டிப்பு இல்லை, வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. தூசியால் வந்த சிக்கல், இரத்த மழை ஏற்படும் அபாயம், பிரித்தானியா விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் வேட்பாளர் ஒருவர் நிச்சயம் களமிறங்குவார் என அந்த கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். எனினும் குறித்த வேட்பாளர் யார் என்பது தொடர்பான தீர்மானம் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை என அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் எனது மகனும் கட்சியின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்ச களமிறங்க மாட்டார் என நான் நம்புகிறேன். அத்துடன் கட்சி சார்பான வேட்பாளர் ஒருவரை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்க வேண்டாம் என இதுவரை எந்த ஒரு தரப்பினராலும் கோரப்படவில்லை. மேலும் கட்சியிலிருந்து விலகுவது மற்றும் தற்போதைய அரசாங்கத்துடன் இணைந்து கொள்வது தொடர்பான தீர்மானங்களை மேற்கொள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கு சுதந்திரம் உண்டு. இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு கட்சி ஒருபோதும் தடையாக இருக்காது. இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பிளவு தொடர்பில் நான் கருத்து வெளியிட விரும்பவில்லை என குறிப்பிட்டார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யானை அல்லது மொட்டு அல்லாமல் முற்றிலும் புதிய சின்னத்தில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட தலைவருமான பேராசிரியர் ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி விக்ரமசிங்க தேசிய வேட்பாளராக பல கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துவார் என பேராசிரியர் மாரசிங்க ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் யானை சின்னத்தில் போட்டியிட்டால் அவருக்கு ஆதரவளிப்பதில் அவர் உட்பட பலருக்கு பிரச்சினை இருப்பதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க போன்றவர்கள் கூறியுள்ளனர். அதேபோல அவர் மொட்டுவின் கீழ் போட்டியிடுவது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியில் உள்ள எமக்கும் பிரச்சினை உள்ளது. எனவே விக்ரமசிங்க புதிய சின்னத்தில் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது என குறிப்பிட்டுள்ளார். தேர்தலுக்கான பிணை வைப்பு கட்டணத்தை திருத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் மற்றும் மாகாண சபைகள் சட்ட விதிகளின்படி தற்போதைய பொருளாதார பின்னணிக்கு ஏற்றவாறு பிணை வைப்பு கட்டணத்தில் திருத்தம் செய்ய அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது.
இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சரியான நேரத்தில் ஜனாதிபதி வேட்பாளரை மக்களுக்கு அறிவிக்கவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் பண்டார தெரிவித்துள்ளார். கட்சியின் உறுப்பினர்கள் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பாக மாறுபட்ட கருத்தினை தெரிவித்து வரும் நிலையில் நேற்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே ரஞ்சித் பண்டார இதனை தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பாக பிரசன்ன ரணதுங்க முன்வைக்கும் கருத்து அவரது தனிப்பட்ட கருத்தாகும். அது கட்சியின் சார்பாக கூறப்பட்ட தீர்மானமல்ல. ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் தொடர்பாக கட்சியின் நிறைவேற்று சபையினால் தீர்மானம் மேற்கொள்ளப்படும். அதன் பின்னரே நாம் உத்தியோகபூர்வமாக அறிவிப்போம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் இல்லை என பலர் விமர்சிக்கின்றனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது சாத்தியமற்றது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தரும் வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவருமான சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். யாழ் கல்வியங்காட்டில் உள்ள தனது அலுவலகத்தில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறினார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது:
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் தரப்பு ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்த வேண்டும் என்ற கருத்து பேசப்பட்டு வருகிறது. தமிழ் தரப்புகளிலே பேசப்படுகிறது. இன்னும் எங்களுடைய கட்சி ஒரு கட்சியாக கலந்தாலோசித்து ஒரு முடிவுக்கு வரவில்லை. ஆனால் தனிப்பட்ட முறையிலே நான் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னே ஒரு ஊடகத்திற்கு நான் என்னுடைய பேட்டியை கொடுத்திருக்கிறேன், என்ற கருத்தை தெரிவித்திருக்கிறேன். இது எவ்வாறாயினும் நடைமுறை சாத்தியம் ஆகாது. ஒரு பொது வேட்பாளரை தேடி பிடிப்பதற்குள்ளேயே முரண்பாடு பல வந்து சேரும். ஏற்கனவே அப்படி இருக்கிறது. ஆகவே தனிப்பட்ட என்னுடைய கருத்து, பேரம் பேச வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் ஒற்றுமையாக பலமாக இருக்க வேண்டும். அந்த பலத்தோடு நாங்கள் பேரம் பேசலாம். ஆனால் ஒரு பொது வேட்பாளர்கள் என்று ஏனைய வேட்பாளர்களோடு நாங்கள் ஒரு சமநிலையை நிற்கிற பொழுது சில சமயம் எங்களுடைய பேரம் பேசல் பலம் குறைவாக இருக்கலாம், அல்லது அவர்கள் எங்களோடு பேரம் பேசாமலும் போகலாம். அவ்வாறான வா சூழ்நிலை இருப்பதாலே என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இது பொது வேட்பாளரை தெரிவு செய்வதிலேயே முடங்கிவிடும் அல்லது சாத்தியமற்றதாக அமையும். அது பிரதேசவாதங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். தெருவுக்கு எந்த கட்சி சார்ந்தால் எந்த கட்சி அந்த பேச்சுக்களுக்கு இடம் கொடுக்கக்கூடும். அவை எல்லா விதத்திலும் பார்க்கிற பொழுது இது நடைமுறை சாத்தியமற்றது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து. கட்சியினை கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். அதுக்கு பிறகு நாங்கள் அதனோடு உடன்படுவதோ இல்லையோ என்பதையும் தீர்மானிக்கலாம்.
புனித ஷவ்வால் மாதத்துக்கான தலைப்பிறை தென்பட்டுள்ளமையினால் இன்றைய தினம் புனித நோன்பு பெருநாளை கொண்டாடுவதற்கு கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் நேற்று கூடிய பிறைக்குழு ஏகமனதாக தீர்மானித்தது. ஹிஜ்ரி ஒன்று நான்கு நான்கு ஐந்து புனித ஷவ்வால் மாதத்துக்கான தலைப்பிறை பார்க்கும் மாநாடு மக்ரிப் தொழுகையின் பின்னர் நேற்று கொழும்பு பெரிய பள்ளிவாசல் மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் தலைவர் தாஹிர் ரஷீன் தலைமையில் இந்த மாநாடு இடம்பெற்றது. இதன்போது நாட்டின் பல பாகங்களிலும் ஷவ்வால் மாதத்துக்கான தலைப்புறை தென்பட்டதாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் கிடைத்ததை அடுத்து இலங்கை வாழ் முஸ்லிம்கள் இன்று புதன்கிழமை நோன்பு பெருநாளை கொண்டாடுமாறு கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் பிறைக்குழு தலைவர் கலீபதுல் குலபா மௌலவி எம் பி எம் ஹிஷாம் பத்தாஹி அறிவித்துள்ளார். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட உள்ளனர். ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. அரசியலமைப்பின் முப்பத்தி நான்காவது சரத்தின் பிரகாரம் குறித்த எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது சிறை கைதிகளுக்கும் ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை புனித ரமலான் நோன்பு பண்டிகை மற்றும் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு எதிர்வரும் பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்றாம் தேதிகளில் சிறை கைதிகளை பார்வையிடுவதற்கு சிறப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. சிறைச்சாலைகள் ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். புனித ரமலான் நோன்பு பண்டிகையை முன்னிட்டு சிறையில் உள்ள இஸ்லாமிய கைதிகளை எதிர்வரும் பதினோராம் தேதி பார்வையிட முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கச்சத்தீவு கடற்பரப்பில் இலங்கை கடற்படையினரால் தாங்கள் தாக்கப்பட்டதாக ராமேஸ்வரம் கடற்றொழிலாளர்கள் முன்வைத்த குற்றச்சாட்டை இலங்கை கடற்படையினர் நிராகரித்துள்ளனர். தங்களை இலங்கை கடற்படையினர் தாக்கியதாக ராமேஸ்வரம் கடற்றொழிலாளர்கள் நால்வர் இந்திய ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர். குறித்த நால்வரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீனவர்கள் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் எமது செய்தி சேவை கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரியவை தொடர்பு கொண்டு வினவியது. இதற்கு பதிலளித்த அவர் குறித்த விடயம் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என தெரிவித்தார். அத்துடன் கடற்படையினரால் தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படும் கடற்பகுதி தொடர்பான ரேடார் தகவல்கள் வழங்கப்படுமாயின் அந்த பகுதிக்கு கடற்படையினரின் படகொன்று சென்றதா என்பதை உறுதிப்படுத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டார். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபடுகின்ற இந்திய கடற்றொழிலாளர்களை மீண்டும் திருப்பி அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதனை மீறி செயற்படுபவர்களாயின் கைது செய்யப்படுகின்றனர். எவ்வாறாயினும் கடற்றொழிலாளர்கள் மீது தாக்குதல் நடத்தும் அதிகாரம் கடற்படையினருக்கு இல்லை எனவும் கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்தார். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு பராமரிப்பு பணிகளுக்காக மேற்கொள்ளப்படும் மின் துண்டிப்புகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. பண்டிகை காலத்தில் எவ்வித இடையூறுமின்றி மின்சாரத்தை விநியோகிப்பதற்கு அவசியமான ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் சுலக்ஷன ஜெயவர்தன தெரிவித்தார். இதனிடையே பண்டிகை காலத்தை முன்னிட்டு தேவையான எரிபொருளை அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கும் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போதுமான எரிபொருள் கையிருப்பு நாட்டில் காணப்படுவதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் சுலக்ஷன ஜெயவர்தன தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் கடந்த வாரம் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தி மாநாட்டில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினரான எம் ஏ சுமந்திரனுக்கு தனிப்பட்ட அழைப்பை எமது கட்சி விடுக்கவில்லை என மக்கள் விடுதலை முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். நேற்று தினம் யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கே இவ்வாறு பதிலளித்தார்.
அண்மையில் இரண்டு மகாநாடுகளை நடாத்தினோம். ஒன்று ஆசிரியர் சங்க மகாநாடு தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக, அதே போன்று இன்னும் ஒன்று பேங்க் அண்ட் ஃபைனான்சியல் ஃபோரம், வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கான மாநாடு. இந்த ரெண்டு மகாநாட்டிலும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கலந்து கொண்டார்கள். இதில் ஒரு கூட்டம் டில்கோவில் நடந்த கூட்டத்திற்கு தான் சுமந்திரன் அவர்கள் வருகை தந்திருந்தார்கள். சுமந்திரன் வருகை தந்து அதன் பிறகு அடுத்த நாள் பத்திரிகைகளில் சுமந்திரன் என்னமோ அனுரகுமார திசாநாயக்காவுக்கு பாடம் எடுத்தது போன்ற கதைகளை அள்ளி கொண்டு வருகின்ற ஒரு செய்தி இருக்கின்றது. அதில் எந்த உண்மையும் கிடையாது. முதலில் நாங்கள் சொல்ல வேண்டும், நாங்கள் அரசியல் கட்சிகளுக்கு பொதுவான அழைப்பினை விடுத்திருந்தோமே தவிர சுமந்திரன் வாங்க அல்லது வேறாக்கள் வாங்க என்று தனித்தனியாக நாங்கள் யாருக்கும் அழைப்பு விடுக்கவில்லை. ஒன்று. அதே நேரத்தில் வந்தவர்களை வரவேற்க வேண்டிய பண்புடையவர்கள் நாங்கள். அந்த வகையில் சுமந்திரன் எங்களுடைய கூட்டத்தின் இடை நடுவே வந்தபோது அவர்களை வரவேற்று அவர்களோடு உரையாடியதும் உண்மை. ஏனென்றால் சுமந்திரனோடு நாங்கள் ஒரு சில சட்ட நடவடிக்கை வேலைகளையும் கூட நாங்கள் அவர்களோடு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் எங்களுடைய நட்புறவே தவிர அல்லது நாங்கள் அவர்களை வாருங்கள் என்ற அழைப்பினை, அவருக்கான அழைப்பினை நாங்கள் விடுக்கவில்லை என்பது இந்த இடத்தில் நான் திட்டவட்டமாக சொல்கின்றேன். ஒன்று.
அரசு மற்றும் அரச அனுசரணை பெற்ற தனியார் பாடசாலைகளில் சிங்கள மற்றும் தமிழ் மொழி மூலமான பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இன்றுடன் நிறைவடையவுள்ளன. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவித்தலில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டாம் கட்டம் கல்வி செயற்பாடுகள் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை ஆரம்பமாகும் என அந்த அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் முஸ்லிம் பாடசாலைகளுக்கான முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகளை எதிர்வரும் பதினேழாம் தேதி புதன்கிழமை ஆரம்பிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் விஜயகாந்த் விஜயாஸ்காந்த் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி நிர்வாகம் இதனை அறிவித்துள்ளது. சன்ரைசர்ஸ் வியாஸ்காந்தை இந்திய மதிப்பில் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அணியின் சகலத்துறை வீரர் வனிந்து ஹசரங்க காயம் காரணமாக I P L தொடரிலிருந்து விலகுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த வெற்றிடத்திற்கு வியாஸ்காந்த் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக விஜயகாந்த் விஜாஸ்காந்த் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் வலைப்பந்து வீச்சாளராக செயற்பட்டிருந்தார்.
ஸ்பெயின் நாட்டுக்கு பயணிக்க விரும்பும் சுற்றுலா பயணிகளுக்கு இரத்தமழை தொடர்பில் பிரித்தானியா எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. ஸ்பெயின் நாட்டுக்கு பயணிக்க விரும்பும் சுற்றுலா பயணிகள் இரத்தமழை என்னும் இயற்கை நிகழ்வை எதிர்கொள்ள நேரிடலாம் எனவும் அந்த நிகழ்வின் காரணமாக வெளிச்சம் போதாமையினால் விமானங்கள் ரத்து செய்யப்படலாம் அல்லது தாமதமாகலாம் எனவும் பிரித்தானிய வெளியுறவுத்துறை அலுவலகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஸ்பெயின் நாட்டில் சில இடங்களில் வெப்ப அலை காரணமாக கடுமையான வெயில் நீடித்து வருகிறது. இதனால் சஹாரா பாலைவனத்தில் காணப்படும் தூசுக்கள் ஸ்பெயின் நாட்டின் பல பகுதிகளை மூட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது ஸ்பெயின் நாட்டில் சில இடங்களில் மழை பெய்து வருவதால் இந்த தூசியும் மழையும் கலந்து இரத்த மழை என்னும் சிவப்பு நிற மழை உருவாக வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இத்துடன் புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.